பாபா சொல்கின்றார், எந்த விஷயத்திலும் குறை தென்படாது, எந்த விஷயத்திலும் தைரியம் குறைந்து விடாது. இதை இப்பொழுது செய்ய இயலாது என்ற வார்த்தை அவர்கள் வாயிலிருந்து வெளிப்படாது. இந்த ஒரு முக்கியமான பயிற்சியை நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வருவதன் மூலம் எல்லா விஷயங்களிலும் முன் உதாரணமானவர்களாக ஆக முடியும். எல்லா விஷயங்களிலும் முன் உதாரணமானவர்களாக ஆவதனால் மிகுந்த மதிப்புடன் தேர்ச்சி அடைய முடியும். எப்பொழுதாவது ஏதாவது விஷயத்தில் பயிற்சி இல்லை என்று சொல்கிறீர்கள். ஆல்ரவுண்டர் ஆகுவதென்பது வேறு விஷயம், இதுவோ வருமானமாகிவிட்டது. ஆல்ரவுண்டர் முன் உதாரணம் ஆகுவதென்பது வேறு விஷயம். மற்றவர்கள் முன்னால் ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னுதாரணமாக்கி காட்ட வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் அடியை முன்னால் வைப்பது, தன் மூலம் அனைவருக்குள்ளும் வருமானத்தின் உற்சாகத்தை ஏற்படுத்துவது, இதுதான் ஆல்ரவுண்ட் முன் உதாரணம் ஆகுவது ஆகும். அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, பத்தி இருபத்தி இரண்டு.